Yazhpanam Batticaloa முற்றுகை களத்தில் எஸ்டிஎஃப் சிறப்பு கமாண்டோக்கள். சிறைக்குள் இருக்கும் கைதிகள் தொடர்பில் வெளியான காணொளி. இளஞ்செழியன் யார் என்று விரைவில் தெரியும், நீதிபதி இளஞ்செழியன் பகிரங்கம். வடக்கில் தொடரும் ஆசிரியர் இடமாற்ற சர்ச்சை, வெளிநாடு சென்ற ஆசிரியருக்கும் இடமாற்றம். பாடசாலை நேரம் நீடிப்பு, போராட்டத்துக்கு தயாராகும் ஆசிரியர் சங்கம். மன்னார் காற்றாலை திட்டத்துக்கு எதிராக தீப்பந்த எழுச்சி போராட்டம். கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச்சூடு, உடுவிலில் ஒருவர் கைது, வாள் மற்றும் போதை மாத்திரைகள் என்பன சந்தேக நபரிடமிருந்து மீட்பு. உயர்தர பரீட்சை நிறைவடைய முன்னரே விடைத்தாள் திருத்தம். யாழ்ப்பாணத்தில் சட்டவிரோத சொத்து குவிப்பு குற்றச்சாட்டில் வர்த்தகர் ஒருவரின் விற்பனை நிலையம் சோதனைக்குட்படுத்தப்பட்டது. பருத்தித்துறை வீதியில் உள்ள ஆனைப்பந்தி பகுதியில் உள்ள வாகன விற்பனை நிலையம் குற்றவியல் தடுப்பு அதிகாரிகளால் சுற்றி வளைக்கப்பட்டது. குறித்த நடவடிக்கை நீதிமன்றத்தின் அனுமதியுடன் முன்னெடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. மேலும் யாழ்ப்பாணத்தில் உருவாகியுள்ள திடீர் பணக்காரர்கள் பற்றிய முக்கிய தகவல்களையும் அதிகாரிகள் திரட்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் மட்டக்களப்பு உள்ளிட்ட பகுதிகளில் நடக்கும் சட்டவிரோதமான நடவடிக்கைகள் தொடர்பிலும் புலனாய்வாளர்கள் சுற்றி வளைப்புகளை மேற்கொள்கின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாக பார்க்கப்படுகிறது. காலி பூச சிறைச்சாலையில் கைதி ஒருவர் கையடக்க தொலைபேசி பயன்படுத்தி கொண்டு சொகுசாக இருப்பது போன்ற காணொளி தற்போது சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது. கையடக்க தொலைபேசி பயன்படுத்தி கொண்டு போதைப் பொருள் பாவிப்பது, மேலும் மற்றும் ஒரு கைதி அவருடைய தலையை மசாஜ் செய்வது விடுவது போலவும் குறித்த காணொளியில் பதிவாகியுள்ளது. மேலும் அந்த கைதி பூச சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களின் உறுப்பினர் என சமூக ஊடகங்களில் தகவல்கள் வெளியானது. இந்த நிலையில் குறித்த விவகாரம் தொடர்பில் சிறைச்சாலைகள் திணைக்களம் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. மேலும் அது பூச சிறைச்சாலை அல்லவென்று சிங்கள ஊடகம் ஒன்றில் சிறைச்சாலை அத்தியட்சகர் தெரிவித்துள்ளதாக தகவல்கள் வெளியானது. எனினும் குறித்த சம்பவம் தொடர்பாக உடனடியாக அறிக்கை சமர்ப்பிக்குமாறு பூச மற்றும் அங்குணபொல பெலஸ்த சிறைச்சாலைகளின் அத்தியட்சகர்களுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இருபத்தெட்டு ஆண்டுகள் நீதிபதியாக எனது கடமை கடந்துவிட்டது. தொன்னூற்று ஆறாம் ஆண்டு யாழ் மண்ணில் அரங்கேறிய சூரிய கதிர் நடவடிக்கையின் போது செம்மணி புதைகுழி, கிருசாந்தி என புதைகுழிகள் தோண்டுமாறு அழைக்கப்பட்ட நிலையில் எட்டு நீதிபதிகள் வழக்கை விசாரணை செய்ய மறுத்த போது ஒன்பதாவது நீதிபதியாக களத்தில் இறங்கியவன் நான் என நீதிபதி இளஞ்செழியன் தெரிவித்துள்ளார். சுவிட்சர்லாந்தில் இடம்பெற்ற நிகழ்வில் அவர் இதனை தெரிவித்தார். குமார் பொன்னம்பலத்தை சந்தித்தேன். ஆபத்தான வழக்கு, உயிருக்கு அச்சுறுத்தலான வழக்கு.
அச்சமின்றி தீர்ப்பு வழங்குவாயா என கேட்டார். நான் சொன்னேன், என் முன் என்ன நடக்கிறதோ அந்த நிமிடம் வருவது எனது உத்தரவு. அதற்காக யாரிடமும் ஆலோசனையும் பெறமாட்டேன். எனக்கு எது சரியோ அதை செய்வேன் என்றேன். அவர் உடனடியாக புறப்படுமாறு கூறினார். மற்ற நீதிபதிகளுக்கு அச்சுறுத்தல்கள் என கூறப்பட்டது. எனக்கும் அச்சுறுத்தல் வரும் என அரசு நம்பியது. அதனால் என்னை பாதுகாப்பாக வைத்தார்கள். அன்றைய காலகட்டத்தில் மண்ணும் பெண்ணும் சீரழிக்கப்பட்ட போது நீதி வழங்க வேண்டிய சூழ்நிலையில் நான் இருந்தேன் என குறிப்பிட்டுள்ளார். வடக்கு மாகாண கல்வி திணைக்களத்தினால் வெளியிடப்பட்டுள்ள சேவையின் தேவை கருதி ஆசிரியர் இடமாற்ற பட்டியலில் வெளிநாடு சென்ற ஆசிரியர் ஒருவரின் பெயர் உள்ளடக்கப்பட்டுள்ளது. குறித்த ஆசிரியர் கல்வி திணைக்களத்தின் அனுமதியின்றி வெளிநாடு சென்றமையினால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒன்பது பன்னெண்டாம் திகதி இலக்கம் கொண்ட கடிதத்துக்கு அமைவாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மூன்று ஒன்று முதல் அவரது பதவி பறித்தாக்கப்பட்டது. இவ்வாறான நிலையில் அண்மையில் வெளியாகிய வடமாகாண ஆசிரியர் இடமாற்ற பட்டியலில் குறித்த ஆசிரியர் மடு வலயத்துக்கு இடமாற்றம் செய்யப்பட்டு அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. அண்மையில் கிளிநொச்சி வலயத்தில் அதிபர் சேவையில் உள்ள ஒருவருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆசிரியர் இடமாற்ற பட்டியலில் பெயர் உள்வாங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. வடமாகாண கல்வி திணைக்களத்தில் முறைகேடான இடமாற்றங்கள் இடம்பெறுவதாக தெரிவித்து யாழ்ப்பாண நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ள நிலையில் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறுவது கல்வி திணைக்களம் மீது ஏற்பட்டுள்ள சந்தேகத்தை உறுதிப்படுத்துவதாக அமைவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது கல்வி சீர்திருத்தம் ஒன்றினை கொண்டு வந்திருப்பதாக இந்த அரசாங்கம் கூறுகிறது. ஆனால் அது கல்வி சீர்திருத்தம் அல்ல, பாடத்திட்ட சீர்திருத்தம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மாற வேண்டிய பாடத்திட்டம் மாறவில்லை. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்காக இந்த பாடத்திட்டம் மாற்றப்பட்டுள்ளது என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஆசிரியர் இடமாற்றம் குறித்து நீதிமன்றத்தில் இடம்பெற்ற வழக்கு ஒன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். பாடசாலை நேரமானது இரண்டு மணி வரை அதிகரிக்கப்பட்டுள்ளது. தற்போதுள்ள சூழ்நிலையில் பாடசாலையில் அதிபர்கள் ஆசிரியர்கள் இரண்டு மணி மட்டுமல்ல இரவு வரை கூட பணிபுரிகிறார்கள். பாடசாலை அதிபர் ஆசிரியர்களுடன் பேசாமல் தன்னிச்சையாக இந்த தீர்மானத்தை எடுத்து இரண்டு மணி வரை பாடசாலை நேரத்தை நீடித்துள்ளனர். என்ன என்ன தேவைக்காக இவ்வாறு நேரத்தை நீடித்தீர்கள் என்ற கேள்விக்கு இதுவரை பதில் வழங்கவில்லை. ஒன்று தொடக்கம் ஆறு ஆகிய வகுப்புகளுக்கான பாட நேரமே ஐம்பது நிமிடங்களாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஏனைய வகுப்புகளை எவ்வாறு கொண்டு செல்வது என்பது குறித்து இதுவரை எந்தவிதமான திட்டமும் இல்லை. மலையக பிரதேசங்களில் தற்போது கூட இரண்டு மணி வரை பாடசாலைகள் நடைபெறுகிறது. அந்த வகையில் இவ்வாறான பாடசாலைகள் எவ்வாறு செயல்படுவது என்று ஒரு திட்டம் இல்லை. முஸ்லிம் பாடசாலைகள் தொடர்பாக இதுவரை ஒரு தீர்மானமும் எடுக்கப்படவில்லை. நாற்பது லட்சம் மாணவர்கள் குறித்து ஒரு திட்டமிடாத செயல்பாடாகவே நாங்கள் இதனை பார்க்கின்றோம். எங்களுடன் பேசாமல் பாடசாலை நேரத்தை இரண்டு மணி வரை அதிகரித்தது தவறு என்று நாங்கள் அரசாங்கத்துக்கு கூறியிருக்கிறோம். இருந்தும் அரசாங்கம் தமது செயற்பாடுகளில் பின்வாங்கவில்லை. இது அதிபர், ஆசிரியர் மற்றும் மாணவர்களை துன்புறுத்துகின்ற செயற்பாடு. தேவை ஏற்படும் பட்சத்தில் அவர்களே நேரத்தை அதிகரித்து கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகளில் ஈடுபட தயார். ஆனாலும் அரசாங்கத்தின் இவ்வாறான தன்னிச்சையான செயற்பாடுகளுக்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கின்றோம் என தெரிவித்துள்ளார். எனவே எதிர்வரும் டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி இலங்கை முழுவதும் அதிபர், ஆசிரியர்கள் ஆகிய நாங்கள் அனைவரும் இணைந்து அடையாள வேலை நிறுத்தத்தை முன்னெடுப்பதற்கு தீர்மானித்துள்ளதாக தெரிவித்தார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பட்ஜெட் தொடர்பாக சர்வதேச நாணய நிதியம் முன்வைத்த சில திட்டங்களை அரசாங்கம் நிராகரித்துள்ளதாக வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க நேற்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். இந்த ஆண்டு மார்ச் மாதம் முதல் சொத்து வரி விதிக்க சர்வதேச நாணய நிதியம் முன்வைத்த திட்டத்தை அரசாங்கம் நிராகரித்ததாக அமைச்சர் தெரிவித்தார். சொத்து வரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முதல் நடைமுறைப்படுத்தப்படும் என அவர் தெரிவித்தார். சம்பள உயர்வுக்கான சர்வதேச நாணய நிதியத்தின் முன்மொழிவையும் நாங்கள் நிராகரித்தோம். இது பணவீக்க விகிதத்தை விட குறைவு. எங்களுக்கு கிடைத்த ஆணையின்படி பணவீக்க விகிதத்தை விட சம்பள உயர்வு அதிகமாக இருக்க வேண்டும் என சர்வதேச நாணய நிதியத்துக்கு தெரிவித்ததாக அவர் தெரிவித்துள்ளார். மன்னாரில் காற்றாலை மின் கோபுரங்கள் அமைப்பதற்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டம் நூறாவது நாளை எட்டியுள்ள நிலையில் நேற்று திங்கட்கிழமை இரவு ஏழு முப்பது மணியளவில் தீப்பந்த எழுச்சி போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. போராட்டக் குழுவின் ஏற்பாட்டில் அருட்தந்தை மார்க்ஸ் அடிகளார் தலைமையில் குறித்த தீப்பந்த எழுச்சி போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த போராட்டத்தில் ஆண்கள், பெண்கள், போராட்டக்குழு உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் அமைதியான முறையில் கையில் தீப்பங்கள் தீப்பந்தங்களை ஏந்தியவாறு காற்றாலை திட்டத்துக்கு தமது எதிர்ப்பை தெரிவித்தனர். மக்களையும் மக்களின் வாழ்விடங்களையும் நாட்டின் வளத்தையும் பாதுகாத்து வருங்கால சந்ததியினரிடம் கையளிக்கும் மாபெரும் வாழ்வுரிமை சாத்வீக போராட்டம் நூறாவது நாளை எட்டிய நிலையில் இன்னும் தொடரும் என தெரிவித்துள்ளனர். இப்போராட்டத்தின் நூறாவது நாளை நினைவு கூறும் இந்த நாளில் மூன்று காத்திரமான கோரிக்கைகள் மக்கள் சார்பில் முன்வைத்தனர். மன்னார் தீவில் முன்னெடுக்கப்படும் பதினான்கு காற்றாலை மின் கோபுரங்கள் அமைக்கும் திட்டத்தை உடன் நிறுத்தி வேறு இடத்துக்கு மாற்ற வேண்டும். மன்னார் தீவில் எந்த ஒரு இடத்திலும் கனிய மணல் அகழ்வுக்கு எந்த அனுமதியும் வழங்கக்கூடாது. அமைக்கப்பட்ட இரண்டு காற்றாலை உயர்மின் உற்பத்தி திட்டங்களினால் ஏற்பட்ட பாதிப்புகளை உடன் நிவர்த்தி செய்தல் ஆகிய காத்திரமான மூன்று கோரிக்கைகளையும் அரசு தம் மக்களின் கோரிக்கையாக ஏற்றுக்கொண்டு மக்களின் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக எழுத்து மூலம் அறிவிக்கும் பட்சத்தில் எங்களுடைய மக்களின் இந்த புனிதமான அறவழி போராட்டம் நிறைவுக்கு வரும் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் நேற்றைய தினம் ஆரம்பித்து வைக்கப்பட்ட தீப்பந்த எழுச்சி போராட்டம் இன்று முதல் கிராமங்கள் தோறும் இடம்பெறும் என போராட்டக்குழு சார்பாக அருட்தந்தை மார்க்ஸ் அடிகளார் தெரிவித்துள்ளார்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்க வந்து மன்னார் மக்கள குரலா நாங்க வச்சுக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கு நூறாவது நாளா எங்கட போராட்டம் தொடர்ந்து கொண்டு இருக்கு. நாங்க மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களுக்கு தெரிவிப்பது, காற்றாலை திட்டம் இனிமேல் நடைபெறாது என்று அறிவித்திருக்கின்றீர்கள், அதற்கு நன்றி. ஆனால் இந்த பதினான்கு காற்றாலையும் எங்களுக்கு வேண்டாம். தயவு செய்து அந்த காற்றாலை திட்டத்தையும் நீங்கள் இல்லாமல் ஆக்கினால் எங்க மன்னார் மக்கள் சந்தோஷப்படுவார்கள். ஏனென்றால் எங்களை மன்னார் வந்து சிறிய தீவு. இந்த சிறிய தீவுக்குள்ள இவ்வளவு காற்றாலையில கொண்டு வச்சா எங்களோட நீர் வெள்ளம், மழை நீர், இப்ப மழை காலம், இப்ப எல்லா மன்னார் மக்களுக்கும் அழுவுறல் தான் வருது வெளியில. ஏனென்றால் இந்த மன்னாருக்கு வந்து மழை வெள்ளம் வந்து வெள்ளம் வெளியில வழிந்தோட வாய்க்கால்கள் இல்லை. அந்த வாய்க்கால் வழிகளை எல்லாம் இந்த காற்றாலையானது தனக்குள்ளே அவ்வளவு தூரத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. மன்னார் மக்கள் இவ்வளவு பாதிப்புக்கு உள்ளார். காற்றாலை வேண்டாம், தயவு செய்து காற்றாலை திட்டம் எங்களுக்கு வேண்டாம்.
காற்றாலை திட்டம் இனிமேல் மன்னாருக்கு வராது என்று சொன்ன ஜனாதிபதி அவர்கள் தயவு செய்து இந்த பதினான்கு காற்றாலைகளை நிறுத்துங்கள் என்று மன்னார் மக்கள் சார்பாக கோரி நிற்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்றைக்கு நாங்கள் இந்த போராட்டத்தை வந்து நூறாவது நாளாக முன்னெடுத்து வருகின்றோம். எங்களுக்கு நாங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு சிரமத்துக்கு மத்தியிலும் நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்தி வந்தோம். எங்களுக்கு எங்களை இதுகளை புரிந்து கொண்டு ஜனாதிபதி அவர்கள் கொஞ்சம் எங்களுக்கு மன இறங்கி இருக்கிறார். அவருக்கு நாங்கள் நன்றி சொல்லுகின்றோம். அதே மாதிரி இனி எங்களை மன்னார் தீவுக்குள்ள வந்து காற்றாலையோ மண் அகழ்வோ எடுக்காமல் இருக்கணும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அந்த பதினாலாவது காற்றாலையும் எங்களுக்கு நிப்பாட்டி தர வேண்டும் என்று நாங்கள் உங்களிடம் தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றோம். இன்றைக்கு நூறாவது நாளாக நாங்கள் இந்த தீப்பந்த போராட்டத்திலே ஈடுபட்டிருக்கின்றோம்.
இன்றைக்கு எங்களுடைய இந்த மண்ணில இந்த இடத்துல ஆரம்பித்த போராட்டம் நூறாவது நாளை கடந்து செல்கிற இன்றையோடு இந்த போராட்டமானது இன்று மாவட்டத்தில் பல இடங்களிலே முன்னெடுக்கப்படுகிறது. இதனுடைய விரிவுபடுத்தலை இன்று நீங்கள் காணலாம். இந்த போராட்டத்தினுடைய இந்த மூன்று கோரிக்கைகளும் நிறைவேறும் வரை இந்த போராட்டம் நடைபெறும் என்பதை நாங்கள் இந்த இடத்துல உறுதியாக சொல்லிக் கொள்வதோடு, நாங்கள் சட்ட ரீதியாக நாடி இருக்கின்ற முயற்சிகள் வெகு விரைவில் வெற்றி அடைகின்ற பொழுது இந்த போராட்டம் தொடர்பு பற்றி மக்களோடு கலந்துரையாடி முடிவெடுக்கப்படும். ஆனால் இதுவரை எங்களுடைய மாண்புமிகு மதிப்புக்குரிய ஜனாதிபதியிடமிருந்து எங்களுக்கு இந்த போராட்டத்துக்கு மதிப்பு கொடுத்து உரிய மரியாதைக்கான பதில் எதுவும் எங்களுக்கு கிடைக்கவில்லை என்பதை கவலையோடு தெரிவித்துக் கொள்வதோடு, எங்களுடைய மக்களுடைய எதிர்கால வாழ்வை காத்துக் கொள்வதும் பாதுகாப்பதும் அதை வருங்கால சந்தையை கொடுக்கின்ற இந்த மாபெரும் புனித போராட்டத்தை நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கோம். இந்த நூறாம் நாளின் எழுச்சி நாளாகி இன்று எல்லா மக்களும் ஒன்று கூடி மீண்டும் ஒரு முறை எங்களுடைய அரசுக்கு நாங்கள் நினைவூட்டுறோம், நாங்கள் போராட்டத்தில் இருக்கிறோம், நூறாவது நாளை தாண்டி செல்கிறது என்று இன்று இரவு இந்த இடத்துல ஏழு முப்பது மணி அளவில் எங்களுடைய தீப்பந்த போராட்டத்தை நாங்கள் தொடரவிருக்கிறோம். இந்த போராட்டமானது நாளை தொடக்கம் எல்லா இடங்களும் தீப்பந்து போராட்டமாக ஒவ்வொரு ஒரு இடமாக தொடர்ச்சியாக நடைபெறவிருக்கிறது. ஆகவே எங்களுடைய மாண்புமிகு ஜனாதிபதி அவர்கள் உரிய நடவடிக்கை எடுக்கும் பட்சத்தில் இந்த போராட்டத்தினுடைய முடிவு அமைந்திருக்கும் என்பது இந்த இடத்திலே நான் பதிவு செய்து கொண்டு, இந்த போராட்டத்தில் இணைந்து கொண்டிருக்கிற என்னுடைய சகோதரங்களுக்கும் சகோதரிகளுக்கும் எங்களுடைய இந்த நாட்டில் வாழும் எல்லா மக்கள் சார்பும் நன்றிகளை நான் தெரிவித்துக் கொண்டு, அத்தோடு ஊடக நண்பர்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம்.
இந்த காற்றாலை மற்றும் கனியமண்ணுக்கு எதிரான நூறாவது நாளான இந்த போராட்டத்திலே இன்று இந்த நூறாவது நாளை தீப்பந்தங்களை ஏற்றி எங்களுடைய இந்த நூறாவது நாளை நாங்கள் எழுச்சிமிகு போராட்டமாக மாற்றியிருக்கின்றோம். இன்றைய நாள் தொடங்கி நாளையிலிருந்து ஒவ்வொரு கிராமங்களிலும் இதே மாதிரியான போராட்டங்களை முன்னெடுக்க முன்னெடுப்பதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்திருக்கின்றோம்.
கொழும்பில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்துக்கு உதவி புரிந்தார் என்ற குற்றச்சாட்டில் யாழ்ப்பாணம் உடுவிலைச் சேர்ந்த ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கமைய குறித்த கைது நடவடிக்கை நேற்று திங்கட்கிழமை முன்னெடுக்கப்பட்டது. குறித்த சந்தேக நபர் காரில் பயணித்த போது கைது நடவடிக்கை இடம்பெற்றது. காரில் இருந்து வாள், ஐயாயிரம் வரையான போதை மாத்திரைகள் என்பன கைப்பற்றப்பட்டதுடன் சந்தேக நபர் பயணித்த கார் போலி இலக்கத்தகடு கொண்ட கார் என போலீஸ் விசாரணையில் கண்டறியப்பட்டது.
கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் வாகன உதவி புரிந்தார் என்ற அடிப்படையில் கைதான குறித்த நபருக்கு யாழ்ப்பாணத்தில் இயங்கும் வன்முறை கும்பல்களுடன் தொடர்புள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். முப்பது வயது மதிக்கத்தக்க சந்தேக நபரிடமிருந்து விசாரணைகள் மேற்கொண்டுள்ள குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் போலி இலக்கத்தகடு, ஆயுதம், போதைப்பொருள் என்பனவற்றுக்கு யாழ்ப்பாண நீதிமன்றத்தில் முற்படுத்தி சட்ட நடவடிக்கை எடுக்கவுள்ளதுடன் அதன் பின்னர் கொழும்பு விசேட போலீஸ் குழுவினரிடம் சந்தேக நபரை ஒப்படைக்கப்பட உள்ளனர். இதேவேளை கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் தொடர்பில் யாழில் கைது செய்யப்பட்ட மூவரும் கொழும்பிலிருந்து வந்த விசேட போலீஸ் குழு மேலதிக விசாரணைக்காக கொழும்புக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். இம்முறை உயர்தர பரீட்சை நடவடிக்கைகள் நிறைவடைவதற்கு முன்னர் விடைத்தாள் திருத்தும் பணிகளை ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ளதாக இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கல்வி பொதுத்தராதர காப்போது உயர்தர பரீட்சை நேற்று ஆரம்பமான நிலையில் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. உயர்தர பரீட்சை நடவடிக்கைகள் வெற்றிகரமாக ஆரம்பமான நிலையில் இது தொடர்பாக இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமாரி லியனகே இவ்வாறு தெரிவித்தார். குறித்த நேரத்தில் இன்று பரீட்சைகள் ஆரம்பமானது. அதேபோல் நாட்டில் உள்ள அனைத்து பரீட்சை நிலையங்களிலும் எவ்வித தடங்களுமின்றி பரீட்சை வழமை போல் இடம்பெற்றது. பரீட்சை முடிவதற்கு முன்னரே விடைத்தாள் திருத்த பணிகளை ஆரம்பிக்க தற்போது நாங்கள் திட்டங்களை தயாரித்துள்ளோம். மாணவர்களுக்கு சொல்ல வேண்டிய செய்தி என்னவென்றால், உரிய கால அட்டவணையை பரிசோதித்து பரீட்சை ஆரம்பிப்பதற்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னதாக குறித்த பரீட்சை நிலையங்களுக்கு செல்லுங்கள். அரை மணி நேரத்துக்கு முன்னதாக உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தில் அமருங்கள். மண்டபத்துக்குள் பிரவேசிப்பதற்கான பரீட்சை அனுமதி பத்திரத்தை எடுத்துச் செல்லுங்கள் என அவர் தெரிவித்தார். இந்திய தலைநகர் டெல்லியில் உள்ள செங்கோட்டை மெட்ரோ நிலையத்தில் அருகே ஏற்பட்ட வெடிப்பு சம்பவத்தில் இதுவரை பதிமூன்று பேர் உயிரிழந்துள்ளதாகவும் இருபத்தி நான்குக்கு அதிகமான பேர் காயமடைந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்போது செங்கோட்டை மெட்ரோ நிலையத்தின் வாயிலன் முதலாவது அருகே நிறுத்தப்பட்டிருந்த சந்தேகத்துக்கிடமான கார் ஒன்று பாரிய சத்தத்துடன் வெடித்து சிதறியது. வெடிப்பை தொடர்ந்து இந்திய தலைநகர் முழுவதும் போலீசார் உடனடியாக உயர் எச்சரிக்கையை விடுத்துள்ளதாக ஊடகங்கள் தெரிவித்துள்ளது. டெல்லி தீயணைப்பு சேவை மற்றும் காவல்துறை தொடர்புடைய இடத்தில் மீட்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு அது தொடர்பான நிலைமையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். இந்த நிலையில் குண்டுவெடிப்புக்கான சரியான காரணம் சாதாரண விபத்தா அல்லது பயங்கரவாத செயலா என கண்டறியப்படாத நிலையில் அப்பகுதி முழுவதும் காவல்துறை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டு தீவிர விசாரணைகள் இடம்பெற்று வருகிறது. இது தொடர்பாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி, அமித்ஷா தகவல் வழங்கியுள்ளதுடன் பல்வேறு அரசியல் தலைவர்களும் இறந்தவர்களுக்கு இரங்கல்களை தெரிவித்து வருகின்றனர்.